சார் சார் இந்த பக்கம் சார் இந்த பக்கம் சார் போகிரமா சார் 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 அரசு அலுவலர் டிட்டமென்ட் பொறுதாக அண்ணா அண்ணா சார் சார் நான் அந்த பக்கம் மேடுங்க தப்புودي பின்னாடி வந்து எழிக்க மாட்டேப்பா திரும்பத் திரும்ப சுழிக்கிறேன் சார் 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 போய் விடுமா முன்னாடி வந்து முன்னாடி வந்துன்னு சொல்லுங்க சொல்றதுக்கே வர மாட்டேங்க சார் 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 கொஞ்சம் விழுந்துக்காட்டு சார் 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 கொஞ்சம் சார் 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 கொஞ்சம் விழுந்துக்கங்க ஏ மொபைல் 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 நோ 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 தூரம் போ அடி உண்ணா சார் மறக்காதீங்க சார் சார் மறக்காதீங்க சார் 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 ஒரு நிமிஷம் போ லைட்

था कि. ढalityव시 काम है एक बातर म्हों की कैप बप्रॉबोर बढ़़ 자카카리 incarcerated Yeol-ui scan 템플레인 Tak-gal 납치 그래서 경찰을 è

Ah, ready, siapa? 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 सर अंद पक पे सर और पक सर सर कुछ पिना सर सर कुछ फोन सर सर कुछ फोन फोन मोबाइल सर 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 அதிசரம் யாரு கேமரா உள்ள ஆதி நான் இங்க நிக்கிறேன் நான் சொல்ற அந்த ஓகே இன்று ஓகே இன்று இன்னைக்கு ட்ரிப்ளிகேன்னு ஹைரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் பார்த்தோன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் பக்கமாக உடம்பு சரியில்லாத சிபிச் ஹாஸ்பிட்டல்லையும் ப்ரைவேட் மருத்துவமனையிலையும் அட்மிட் ஆகிருக்கிறதுக்கு எங்களுக்கு தகவல் வந்தது அது வந்து நைவ் சண்டே நைட்டு வந்து மங்கே உணவு எடுத்துருக்காங்க அவங்க எடுத்தவங்களுக்கு எல்லோருமே வந்து பார்த்தோம்னா வாந்தி வாய் வயிற்றாலை அந்த மாதிரி நிறையா உபோதைகளோடு போய் அட்மிட் ஆகியிருக்காங்க அது ஃபோ ஃபாலோ பண்ணி எங்கள்கிட்ட கார்பரேஷன்லேருந்து சிஹெச்ஓ சிஹெச்ஓ வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணார் ப்ளஸ் எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து நேராக எங்களுக்கு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட்டும் வந்தது இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல போய் சாப்பிட்டும் பொழுது இங்கே சாப்பிட்டனால எங்களுக்கு வயிற்று வலி வாந்தின்னு சொல்லி மக்கள் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்கன்னு நாங்கள் உடனடியாக இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தோம் இந்த கடை நார்மலாக வந்து பார்த்தோம்னா நான் மதியம் ஒரு மணி அளவில் தான் வந்து இந்த கடை வந்து திறப்பாங்க அதுக்கப்புறம் தான் வியாபாரம் பண்ணுவாங்க நான் வந்து இப்போ பா காலையிலேயே நான் வந்து என்னோடய ஆஃபீஸர்ஸை வந்து இங்கே வந்து செக் பண்ண சொன்னேன் காலையில் வந்து இங்கே பா பா பார்த்துருக்காங்க ஒரு மணிக்கு தான் கடை திறக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அதனால தான் ஒரு மணிக்கு மேலே நாங்கள் வந்தோம் இப்போ வந்து பார்த்தோன்னா கடைகள் வந்து எல்லாம் க க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை ஸோ அவங்களோட ஃபோனுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு பார்த்தோம் அவங்க வந்து ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகிருக்கு அதனால் நாங்கள் ட்ரிப்ளிகேன் இங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்களோட சேர்ந்து இந்த கடையை வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கிறோம் வித்தவுட் எங்களோட நாலேஜ் இல்லாமல் திரும்ப இந்த கடையை வந்து திறக்க திறக்கக்கூடாது ஏன்னா அந்த காண்டாக்ட் பர்சனை எங்களால் கடைக்காரர் எங்களால் காண்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கோம் இந்த லாக் பண்ணது வந்து எடுக்கிறதா என்ன எங்ககிட்ட வந்து பர்மிஷன் வரணும் இதுக்கு இது மேலே வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாரு மக்களோட கம்ப்ளைண்ட்டுகளை மக்களின் நலனை கருதி இந்த கடையை வந்து தற்காலிகமாக நான் இப்போ வந்து பூட்டி வச்சுருக்கேன் அதுதான் நான் மெயினானது ஏன்னா இதில் மீண்டும் மக்கள் சாப்பிட்டு உடல்நிலக்க உடல்நிலை வந்து சரியில்லாமல் போகக்கூடாதுன்றதுக்காக இந்த கடையை வந்து இப்போ தற்காலிகமாக நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம் அவங்க ஒரிஜினல் இவங்க எங்கே இருக்காங்கன்றதை ட்ரேஸ் பண்ண போகிறோம் இப்போ இந்த கடைகளில் இருக்கக்கூடிய சாமானங்கள்லாம் எதுவும் காணாமல் போகக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எங்கள் இப்போ துறை மூலமாகவே காவல்துறைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு நாங்கள் லெட்டர் வைக்க போகிறோம் அந்த லெட்டர் மூலிமா இது இன்கேஸ் இந்த பூட்டை வந்து எங்களோடய நாலேஜ் இல்லாமல் அவங்க உடைச்சாங்கன்னா அது வந்து கிரிமினல் குற்றமாக அவங்க கருதப்படுவாங்க

பொதுமக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் விடவே மாட்டோம் புரியுதுங்களா என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன் இந்த கடை அவ்வளோ சீக்கிரத்துலேயும் நான் திறக்கவும் விட மாட்டேன் அவங்க விளக்கம் எங்களுக்கு தெரியணும் அவங்க எதனால இவ்வளோ பேர் அடி இது பண்ணியிருக்காங்க பாதிச்சு போடுறாங்கன்னு விளக்கம் தெரியாமல் அவ்வளோ சீக்கிரத்தில் நான் விட மாட்டேன் நீங்கள் நினைக்கிற மாதிரி விட மாட்டேன் இல்லை எங்களுக்கு என்ன அதுக்கு பற்றி எங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இன்னும் வரல அது மாதிரி வந்ததுன்னா கண்டிப்பாக அது அது மேலேயும் நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் அதெல்லாம் நான்

ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும்ண்ணா நாட் ஓன்லி நம்ம ட்ரிப்ளிகேட் மட்டும் இல்லை தொடர்ச்சியாக சென்னை முழுக்கவே ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஸோ இங்கே வந்து தரமான பிரியாணி கடைகள் நிறைய இருக்குது நிறையா இருக்குது அவங்க வந்து ப்ராப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க இவங்க எப்படி இவ்வளோ பேத்துக்கு பாதிச்சுன்னு தெரியல அவங்க மெயினாக பார்த்தோம்னா என்ன சாப்பிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல அது மெயினாக அது கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த ப்ராடக்ட் எதாவது மிச்சம் இது இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அது

தெளிவா சொல்லியிருக்கோம் சவர்மான்றது என்ன அந்த உணவு எப்படி பக்குவமா சமைக்கணும் அது சமைக்காம ப்ராப்பரா சமைக்காம சாப்பிட்டா கண்டிப்பாக உபயோகிகள் வருங்கன்னு மக்கள்கிட்ட நம்ம சொல்லி அதுக்குண்டான எஸ்ஓபின்னு சொல்லுவாங்க ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம் ஒரு ஷவர்மா தயாரிக்கிறது எப்படி எப்படி ஸ்டோர் பண்றது முதற்கொண்டு நம்ம வந்து சொல்லியிருக்கோம் சோ இவங்க வந்து தான் நம்ம இன்னும் அவங்க வந்து மக்கள் வந்து சொல்லியிருக்கிறது இங்க வந்து சபரமா சாப்பிட்ட மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க அது வந்து அது போகிறோம் அது இருந்ததுன்னா கண்டிப்பா நான் வந்து சாம்பிள் எடுத்துருவேன் அது கண்டிப்பா இது பண்ணி இது மாதிரி கடைகள் நிறைய இருக்கு நம்ம ட்ரிபிளிகேட்ல நிறைய இருக்கு சோதனைகள் ஈடுபடும் இது வரைக்கும் எனக்கு வரலங்கா சொல்கிறேன் நான் வந்து யாருக்குமே இந்த சின்ன ஹோட்டலு பெரிய ஹோட்டலுக்காரங்க அவங்களுக்கெல்லாம் இல்லை எந்த ஹோட்டலில் மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னு தெரிஞ்சுதுன்னா எங்களுக்கு கம்ப்ளைன்ட் வந்து அடுத்த மறு நிமிஷம் நாங்கள் போய் நின்றுடுவோம் இன்கேஸ் அப்படிங்குறோம் எங்களோட ரேண்டம் இன்ஸ்பெக்ஷனில் ரேண்டம் இன்ஸ்பெக்ஷன்லேயும் இந்த மாதிரி யாராவது தவறு பண்ணாங்கன்னால் அவங்க மேலேயும் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கோம் நாட் ஒன்லி இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மட்டும் தான் வந்தால் தான் நான் கொண்டுக்கிறேன் இது இல்லாமல் எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கடைங்களுக்கு மேலே எனக்கு இருக்குது அப்படி இருக்கும் போது நான் ரேண்டமாக நான் போய் செக் பண்ணும்போது அதில் தவறு செய்கிறவங்கள்ட்ட தான் தவறு சுட்டி காட்டிட்டு வந்திருக்கிறோம் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கோம் இப்போ இன்கேஸ் எங்களுக்கு வந்து இது மாதிரி வருது உணவு மேலே சம்மந்தமான புகார் வந்ததுன்னா அடுத்த எவ்வளோ சீக்கிரத்தில் எங்களால் முடி முடியும் ஏன்னா இப்போ இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா இப்போ சீரியஸ்னஸ் வச்சு தான் நான் பார்ப்போம் இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ப இருபது பேர் ஸோ யூ வில் டேக் ப்ரையாரிட்டி அப்படி இல்லைன்னா அதில் சீனியார்டி பிரகாரம் வருவோம் இப்போ ஒரு ஒரு ஏரியாவில் இப்போ இந்த ஏரியாவில் எத்தனை இருக்குது அஞ்சு கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அந்த அஞ்சாவது கம்ப்ளைண்ட் முடிச்சு ஆறாவது கம்ப்ளைண்ட்டாக வரும் சீரியஸ்னஸ் போடுறது

ஆபீஸுக்கு நான் எடுத்துட்டு போக முடியும் சூழ்நிலையா இருக்குது ஏன்னா யூஸ் பண்ணக்கூடாது இல்ல அது வந்து ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ரிப்போர்ட் வந்து போலீஸ் ஸ்டோஷன்